Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம பணம், சொந்த வீடு, வேலை வேண்டுமா? இந்த இரண்டு எழுத்து பீஜ மந்திரத்தை இப்படி சொல்லுங்கள், உடனே தருவாள் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம் வாழ்க்கையில நமக்கு பல்வேறு ஒரு ஆசைகள், தேவைகள் இதெல்லாம் வந்து இருக்கும். அதுல பாதி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி மனசு வைத்தாலே போதும், நிச்சயமா அது எல்லாமே நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதாவது செல்வத்திற்கு அதிபதியான அந்த மகாலட்சுமி நமக்கு வந்து அந்த செல்வ வளத்தை பெருக்கி கொடுப்பதற்கு, வாரி வழங்குவதற்கு அந்த மகாலட்சுமியின் பீஜ மந்திரத்தை வந்து நீங்கள் சொன்னாலே போதும். அதுவும் இரண்டு எழுத்து இருக்கக்கூடிய அந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வேலை பார்க்கும்போது சொல்லலாம், அல்லது நீங்கள் ஏதாவது சமைச்சிக்கிட்டே நீங்கள் வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிதான, இதற்கு எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. தாராளமாக எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லும் பொழுது நிச்சயமாக நீங்கள் என்ன வேணும்னு நினச்சி இதை சொல்கிறீங்களோ அதை கண்டிப்பாக மகாலட்சுமி கொடுப்பாள். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமிக்குரிய அந்த ஸ்தோத்திரங்கள், மந்திரங்கள் இதையெல்லாம் யார் ஒருவர் சொல்லிக்கிட்டே வர்றீங்களோ அதற்கு நிச்சயமாக இருநூறு மடங்கு உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். மகாலட்சுமி அதற்கு வந்து ரொம்பவே மன மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் கொடுப்பாங்க, செல்வ செழிப்பை வாரி கொடுப்பாங்க. அதனால இந்த மகாலட்சுமி மந்திரங்களுக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வந்து இருக்கு. அந்த மாதிரியான ஒரு மந்திரத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்வம். அந்த செல்வம் கிடைக்கணும், பெரிய ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அந்த மகாலட்சுமியின் அருளும் லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு வந்து இருந்தால்தான் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ முடியும். அதே போல் அந்த சுக்கிரனின் அருளும் கண்டிப்பாக வேண்டும். ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை நம்ம வந்து வாழணும் அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய பார்வை நம்ம மேலே படணும். இந்த இரண்டையுமே உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இரண்டு எழுத்து அந்த பீஜ மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த இரண்டு எழுத்து மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம். இந்த ஸ்ரீம் அப்படின்றது ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மந்திரமாக உங்களுக்கு வந்து தெரியும். இவ்வளோதானா அப்படின்னு கூட நீங்கள் வந்து யோசிப்பீங்க. இது வந்து எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீம் அப்படின்றது ஒரு பீஜ மந்திரம். மகாலட்சுமியை நினச்சி இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சி அதை வந்து சொல்கிறீங்களோ அது வந்து உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாமல் பெருகி கொண்டே போகும். என்ன கிடைக்கணும்னு நினச்சி சொல்கிறீங்களோ அதுவும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த சுக்கிரனின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். காலையில் எழுந்த உடனே சொல்லலாம். எப்பொழுதுமே நம்ம மனசுக்குள்ளே எதையாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரியான சமயத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று சிந்திக்கிறதுக்கு பதிலாக இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ உங்களுக்கு பணம் தான் வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா ஸ்ரீம் எனக்கு பணம் வேண்டும், ஸ்ரீம் எனக்கு பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அதே போல் வேலை வேணும் அப்படின்னா ஸ்ரீம் எனக்கு வேலை வேண்டும், ஸ்ரீம் எனக்கு வேலை வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. அதே போல் தான் சொந்த வீடு, வேறு என்ன உங்களுக்கு தேவையோ அதை வந்து சொல்லி இந்த ஸ்ரீம் அப்படின்றதையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ஒளி, அந்த ஸ்ரீம் அப்படின்றதுல வந்து நிறைய ஒரு மந்திர ஒலிகள் வந்து இருக்குது. அந்த ஒலியை வந்து நீங்கள் கேட்கும் பொழுதும் சரி, சொல்லும் பொழுதும் சரி, நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தியை வந்து கொடுக்கும். உடனடியான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் உங்ககிட்ட இருந்து அது வந்து விலக்கி வச்சிரும். நிறைய அந்த ஒரு பாசிட்டிவிட்டி, அந்த ஒரு தெய்வ சக்தி, அது எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் அந்த மகாலட்சுமியின் அருளும் சுக்கிரனின் அருள் பார்வையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு அற்புதமான மந்திரம். இதை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம். அதனால் இதற்கு வந்து இப்படி தான் வந்து சொல்லணும், பூஜை அறையில தான் சொல்லணும் அப்படின்றது எந்த ஒரு கணக்கு வழக்கும் கிடையாது. நீங்கள் சாதாரண நீங்கள் சாப்பிடும் பொழுது கூட இதை நினச்சிட்டு நீங்கள் வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எளிமையான அற்புதமான இரண்டெழுத்து மகாலட்சுமிக்கு உரிய ஒரு மந்திரம். இந்த ஸ்ரீம் அப்படின்னு சொல்ல சொல்லவே உங்களுக்குள் ஒரு அற்புதமான மாற்றம் வந்து ஏற்படும். அதை வந்து உங்களால் வார்த்தையால் சொல்ல முடியாது. அப்புறம் நீங்களே அதை வந்து விடவே மாட்டீங்க. அதை எப்பொழுதுமே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பாக சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு நல்ல விஷயங்கள் இதன் மூலம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.